இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிக அளவில் சுவரெழுத்துக்கள் எழுதுகிறது விளம் விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கி விளம்பர சிறுத்தையாக மாறி நிற்கிறாங்க. அவங்க ஏன் வந்து வருங்கால முதல்வர் இல்லை நாளைய முதல்வர்னு எழுத மறுக்கிறாங்க? நம்ம ஸ்டாலின் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அவர் கொஞ்சம் இறங்கிட்டு அவர் கட்சியில் இருக்கிற ஒரு எஸ்சியை, எப்பா நீ கொஞ்ச நாளே உட்காந்துக்குப்பா, நான் ரொம்ப நாளாக எங்கள் குடும்பம் உட்காந்துங்குது அப்படின்னு நினைக்கிறாரு. இங்கே ஸ்டேட் செட்டப் போடலன்றல்ல. சரி, டெப்டி சிஎம்க்கு என்ன பிரச்சனை? டெப்டி சிஎம் நீங்களாக பார்த்து போடுறது தானே. ஊப்பியில் எந்த பெரியாரும் இல்லை, எந்த அண்ணாவும் இல்லை, எந்த கலைஞரும் இல்லை. அப்போ அது அங்கே எப்படி சாத்தியமாச்சு? சேகர் பாபுக்கு வேறு எதுனா ஒரு அவருக்கு இந்த சரியாக கொடுக்க போனால் போலீஸ் துறையை கொடுக்கலாம், இல்லை சட்டத்துறையை கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துட்டு இந்து அறநிலைத்துறை அமைச்சராக ஒரு எஸ்சியை போடு, கொஞ்சம் மாற்றுங்க பார்ப்போம். நீங்கள் சமூக நீதி கட்சியை நாங்கள் ஒத்துக்கிறோம். இங்கே இருக்கிற இந்த சோகால்டு எங்கள் தலைவர்கள் சொல்கிறாங்க இல்லையா, இவங்கெல்லாம் ஏதாவது ஒன்றை முட்டு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவங்க வந்து நேரடியான திமுக, இவர் வந்து திமுக போல மறைமுக திமுக. ஏதாவது ஒரு sc கொடி அதில் பறக்கணும், அதுதான் இவங்களோட எய்ம். மற்றபடி இந்த மக்களுக்கான உயர்வை நம் மூலியமாக நம்ம கொடுக்கணும் அப்படின்லாம் யாரும் நினைக்கிறது இல்லை.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King three sixty நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
ஓகே, எல்லாரும் பேசிட்டாங்க. பட் பேசாத ஒரு இரு கட்சிகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு மேடையில் பேசும்போது சொல்லியிருந்தார், தலித் முதலமைச்சராவது இனி நடக்காது, அதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அதையொட்டியே நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. தமிழ்நாடு திமுக பற்றிலாம் பேசியிருக்காரு. இதனுடைய உங்கள் முதல் பார்வை என்ன? ஏன்னா பல கட்சிகள் அதற்கு கருத்தையும் சொல்லியிருக்காங்க.
நேற்று ஒருத்தர் சொல்லியிருக்காரு, வாங்க என்ன ஆதரிங்க, நான் தலித்தை முதல்வராக்கிறேன்.
Anbumani Ramadoss.
ஆமாம் சொல்லியிருக்காரு. எங்கள் கட்சி பைலாவிலேயே பொதுச் செயலாளர் ஒரு தலித், அதாவது பட்டியல் சமூகம் தான் இருக்குன்னு எங்கள் பைலாவு இருக்குது. எங்களுக்கு முதல் முதலாக மத்திய அமைச்சராகிற வாய்ப்பு எங்கள் கட்சிக்கு எடுத்த போது மத்தியில் தலித் எழில்மலை என்கிற ஒரு பறையரை நாங்கள் மத்திய அமைச்சராக்கினோம், அதால் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, நாங்கள் உங்களை ஆக்கிறோன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன பதில் இவர் சொல்ல போகிறாரு?
ஓகே, இது ஒரு விஷயம்.
இன்னொன்று, நேற்று அவர் பேசின பேச்சு ஏதோ இன்றைக்கு வந்து தமிழகத்தில் வந்து திமுக கூட்டணியிலிருந்து ஒரு பெரிய சலசலப்பு, விடுதலை சிறுத்தைகள் வெளியே வரப்போகிறாங்க.
ம்
என்ன திமுக கூட்டணியிலேருந்து விடுதலை சிறுத்தைகள் வெளியே வந்தால் அண்ணா அறிவால் என்ன அப்படி இடிஞ்சு விழுந்துருமா?
ம்
திமுக கலைஞ்சிருமா? இல்லை இதோட திமுக ஆட்சிக்கு வரவே வராதா? அது இல்லை.
ம்
இப்போது வெளிப்படையாக பார்க்குறவங்க வேணால் இதை சொல்லலாம்,
விடுதலை சிறுத்தைகளோட ஆதரவு திமுகவிற்கு பலம் தானே?
பலம் தான் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு கட்சிகள் இருக்காங்க. ஆளுக்கு ஒரு அரை பர்சன்ட்னா கூட கிட்டத்தட்ட பதினொன்றரை பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் வருது இல்லை. அப்போ நீங்கள் அப்போ திமுகவின் ஓட்டு சதவீதத்தில் இந்த பன்னெண்டரை கழிச்சா திமுக ஜென்மத்துக்கும் ஆட்சிக்கு வராதுன்னு சொல்லிடலாமா?
ம்
அப்படி ஒரு நிலை ஏற்பட்டாலும் திமுக அதை சரி கட்டுவதற்கு நீங்கள் யாரையாவது அவங்க வந்து பயன்படுத்துவாங்க.
ம்.
பெரிய அண்ணன்கள் எப்பயுமே,
இருந்தாலும் இப்ப விசிகாவின் மீது ஒரு பார்வை இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வர இருக்கு. விசிகாவை தன் பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை முதல்ல இருந்தே அதிமுக வச்சிருந்தாங்க. அதை பல நேரங்கள்ல பல பிரஸ் மீட்ல ஜெயக்குமார் அவர்கள்லாம் கூட வெளிப்படுத்தி இருந்தாங்க.
அதாவதுங்க ஒரு பொதுவாக ஒரு உண்மையை சொல்லட்டுமா, இங்கே வந்து ரொம்ப இந்த பட்டியல் சமூக மக்கள் ரொம்ப அரசியல் அதிகாரம் இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்கள நம்ம கூட்டணியில் சேர்த்து ஒரு அரசியல் அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இங்கே இல்லை. அவர்களுடைய கூட்டணிகள் கூட்டணி கட்சிகள் வரிசையில் கொடிகள் பறக்கிற பொழுது ஏதாவது ஒரு sc கொடி அதில் பறக்கணும், அதுதான் இவங்களோட எய்ம். மற்றபடி இந்த மக்களுக்கான உயர்வை நம் மூலியமாக நம்ம கொடுக்கணும் அப்படின்லாம் யாரும் நினைக்கிறது இல்லை. நீங்கள் பொதுவாகவே ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் நாற்பத்தி நான்கு பட்டியல் சமூக மக்கள் எம்எல்ஏவாக போகிறாங்க.
ம்.
அது கட்சி சார்ந்து போகிறாங்கன்னு வச்சுங்க. இப்போ யாரும் வந்து சுயேட்சையாக தனியாக இல்லை விடுதலை சிறுத்தைகள் போன்று ஒரு தனித்துவமிக்க ஒரு கட்சியாக நின்று உள்ளே போய் ஒரு நாலு பேர் போனான்னா சட்டமன்றத்தையே மாற்றிடுவான்.
ம்.
ஆனால் அவர்கள் ஏதோ ஒரு கட்சியோடு உடன்பாடு கொண்டு போகிற போது அவர்களால் பேச முடியவில்லை. உதாரணத்துக்கு அந்த கடவுள் கூட கேட்டால் தான் கொடுப்பாரு, திராவிட கடவுள் ஸ்டாலின் அவர்கள் கேட்காமையே கொடுப்பாரு. இப்போ நம்ம அப்பா கடவுளே ரொம்ப நாளாக நான் கஷ்டப்படுறேன், எப்படியாவது நான் ஒரு வீடு வாங்கணும்பா, எனக்கு ஒரு அஞ்சு கோடி ரூபாய் ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணடா சாமி, நான் வந்து திருப்பதிக்கு வந்து மொட்டை போடுறேன்னு வேணலாம். அது வந்து நம்ம கடவுள். திராவிட கடவுள் என்ன பண்ணுவார்னா, ஓ வந்திருக்கானா, சரி இவனுக்கு ஒரு பத்து கோடியில் ஒரு வீடு வாங்கி கொடுத்தா இவன் சுற்றி சுற்றி நம்மளே வருவான்னு கேட்காமே கொடுப்பாரு அப்படின்ற அர்த்தத்தை கூட இதை எடுத்துக்கலாம்ல. அப்போ இந்த மாதிரியான கட்சிகளோடு நிற்பதால் தான் இந்த நிலை. நீங்கள் திருமாவளவன் பேச்சிலிருந்து இன்றைக்கி கூட்டணி உடைய போகுது. நீங்கள் அதை நல்லா கவனிச்சிங்கன்னா திமுக மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது.
ம்.
ஆனால் தமிழகத்தில் ஒரு அவர் வார்த்தையில் தலித்துன்றார், ஒரு sc முதல்வர் ஆகிவிட முடியாது. மீண்டும் திமுக மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன் வேங்கவே இல்லை அந்த மலத்தை கண்டவனை கலந்தவனை கண்டுபிடிக்க முடியல. திமுக மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, திமுக அதை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கணும்னு நினைக்குது. ஆனால் இங்கே இருக்கிற ஒரு ஸ்டேட், அது என்ன ஸ்டேட்னு சொல்கிறாருன்னு நமக்கு தெரியல. பியூரோக்ரஸியை சொல்கிறாளா இல்லை தமிழ்நாடு வரைபடத்தை சொல்கிறாரா என்னன்னு தெரியல. அது வந்து கண்டுபிடிக்க விடாமல் தடுக்குது. இது எப்படின்னா, வேங்கவேலில் மலத்தை போட்டது யார்? ஒரு சனாதனவாதி. சரி, ஏன் ஏன் போலீஸ் பிடிக்கல லோக்கலில்? அவங்களும் சனாதனவாதிகளாக இருக்கிறார்கள். சரி, எஸ்பி அவரும் தான் ஏன் சனாதனவாதி? சரி, அதை கடந்து அப்படியே டிஜிபி வரைக்கும் வந்தால் காவல்துறை உயர் அதிகாரிகள் வரைக்கும் சனாதனவாதிகளாக இருக்கிறார்கள். அதால் அந்த வழக்கை கண்டுபிடிக்க மறுக்கிறாங்க. சரியா, இதுக்கெல்லாம் மேலே ஒருத்தர் இருக்கார்ல சிஎம், அப்போ அவரு அதில் வந்துடுவாரா? ஏ அவர் வந்து பெரியாரின் பேரன், அவர் அவருக்கு கண்டுபிடிக்கணுன்ற எண்ணம் இருக்குது. ஆனால் கீழே முடியல. அதே போலத்தான் திமுக மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. திமுக ஒருத்தனை முதல்வராகணும்னு நினைக்குது. ஆனால் இங்கே இருக்கிற ஸ்டேட் வந்து அதை விடாமல் தடுக்குது.
இல்ல
அப்போது திமுக மேலே குறையில்லை. திமுக சமூக நீதி பார்க்கறது, திமுக நல்ல கட்சி, திமுகவில் இன்னும் ரெண்டு மூணு அம்பேத்கருங்க உயிரோடு இருக்கிறாங்க, அதால் அது மீது யாரும் குத்தம் சொல்லாதீங்க, அது மேலே தப்பு இல்லை, இந்த செட்டப் மேலே தான் தப்புன்றார்.
ஓகே, இது இப்படி நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா இப்ப திமுகல துணை முதலமைச்சராக udhayanithi stalin பதவியேற்க இருக்கிறார் ஆடி மாசம் முடிந்த பிறகு அப்படின்னு ராஜகண்ணப்பன்ல இருந்து மூத்த அமைச்சர்கள்ல இருந்து நாடாளுமன்றத்துல இருந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கான காலம் நெருங்கி வந்து விட்டது, பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் துணை முதலமைச்சர் தான் கூப்பிட போறோம் அப்படின்லாம் குரல் எழுந்திருக்கிறது. இந்த நேரத்துல வந்து ஏன் ஒரு தலித் வந்து முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்னு அவர் பேச வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் திமுக கூட்டணியில இருந்து கொண்டே அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
அதுதாங்க சொன்னேன், இவ்வளோ நேரம் சொன்னது அதாங்க. திமுக நல்ல கட்சி, அது திமுக
துணை முதலமைச்சராகவாவது வேண்டும் அப்படிங்கிற ஒரு
முதல்வராக கூட ஆக்கிடுங்க. திமுக திமுகவில் இருக்கிற ஒரு எஸ்சியை பிடிச்சி முதல்வராக கூட ஆக்கிடும்.
ம் ம்
ஆனால் இங்கே ஆக்க விடாமல் இந்த ஸ்டேட் தடுக்குது, இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் தடுக்குது. ஏன் வந்து பறையருக்கு ஒரு அமைச்சர், தேவேந்திர குல வேளாளர் ஒரு அமைச்சர், சக்கிலியருக்கு ஒரு அமைச்சர்னா உங்களுக்கு தேத்த உங்கள் சாதியின் அந்த இருபது சதவீத மக்களுக்கு ஏற்ப சட்டமன்றத்தில் ஒரு ஆறு ஏழு அமைச்சர்களை கொடுக்க நம்ம முதல்வர் நினைக்கிறாரு. ஆனால் இந்த செட்டப் இருக்குல்ல, இந்த ஸ்டேட்ன்ற செட்டப்பு அது தடுக்குது. ஏன் ஏன் திமுகவில் வந்து ஆதிதிராவிட நலக்குழுன்னு ஒன்று வச்சு எஸ்சிகளுக்கு தனியாக பொறுப்பு போடுறீங்கன்னு கேட்டாங்க. நம்ம முதல்வர் வந்து அதை அந்த குழு எடுத்துட்டு அதில் இருக்கிற எஸ்சியெல்லாம் சேர்த்து கலந்து போட்டு மெயின் பாடிக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. ஆனால் திமுகன்ற ஒரு கட்சியில் இருக்காங்களே எல்லாரும், அவங்க எல்லாரும் சனாதனவாதிகளாக இருப்பதால் ஸ்டாலின் அவர்களே அதை தயவு செஞ்சு கலைக்காதீங்க. கலைச்சி ஒரு sc எங்கள் கூட போட்டிங்கன்னா எங்களோட மெயின் பாடியும் தீண்டத்தகாத பாடியாக மாறிடும், மக்கள் நம்மளை நம்ம கட்சிக்காரனே நம்மளை ஏற்றுக்க மாட்டான்னு சொல்கிறதால ஸ்டாலின் அவர்கள் செய்யலை.
சரி
ஸ்டாலின் அவர்களும் அந்த தலைமை குடும்பமும் மிக அப்பழுக்கற்ற குடும்பம்னு சொல்ல வர்றார்.
சரி. கிட்டத்தட்ட இந்தியாவில் ஆறு மாநில முதலமைச்சர்களாக தலித் தலைவர்கள் இருந்திருக்காங்க. கடைசியாக உத்தரப்பிரதேச மாயாவதி வரைக்கும். ஏன் தலித் வந்து முதலமைச்சராக ஆகவே முடியாது அப்படிங்கிற கருத்தை இவர் வச்சிருக்காரு. முதலமைச்சராக ஆகவே முடியாதா? அதுவும் வந்து சமூக நீதி பேசக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி நடக்கக்கூடிய தமிழகத்துல அதற்கான வாய்ப்பு இல்லையா?
அதாவதுங்க, நீங்கள் இந்த சவுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் முதல்வர்னு எழுதியிருப்பாங்க விடுதலை சிறுத்தைகள்.
ம் ஆமா,
சரத்குமார் அவர் வந்து ஒரு கட்சி வச்சிருந்தார்ல, என்னவோ சமத்துவ மக்கள் கட்சியா, பரவாயில்ல நீங்களா ஞாபகம் வச்சுருங்க, அவர் கூட அதை மறந்துருப்பார்.
சமத்துவ மக்கள் கட்சி. ம்
அவர் கூட நாளைய முதல்வர் அப்படின்னு எழுதுனார் டி ராஜ.
அவங்க மாமியாருக்கும் பெரிய
ஆமாம், டி ராஜேந்தர் எழுதினார். ஏங்க சும்மா ஒரு ரெண்டு படத்தில் நடிக்கிறானுங்க, அவனுக்கு ரசிகர் மன்றத்தை விட்டு வருங்கால முதல்வர் நாளைய முதல்வர்னு எழுதுறானு. அப்போது இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிக அளவில் சுவரெழுத்துக்கள் எழுதுகிறது விளம் விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கி விளம்பர சிறுத்தையாக மாறி நிற்கிறாங்க. எங்கே தம்மா துணி எதாக இருந்தாலும் அங்கே போய் கொஞ்சமாக கொஞ்சம் எழுதிடுறேன் எங்கள் தலைவர் பேருன்னு எழுதுறாங்கல்ல. அவங்க ஏன் வந்து வருங்கால முதல்வர் இல்லை நாளைய முதல்வர்னு எழுத மறுக்கிறாங்க? மக்கள் முதல்வர். அப்போ இப்போ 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 இருக்கிறவர் யாருக்கு முதல்வர்?
ம்
நம்மளாம் மக்கள் மூணு பேர் இந்த ரூமில் இருக்கோம். இந்த சேரு கேமரா அது இது அதுக்கு முதல்வரா ஸ்டாலின்? அவர் எல்லாத்துக்கும் சேர்த்து தானே முதல்வர்.
எல்லாருக்குமான முதல்வர் தானே.
அப்போது அவங்க வந்து நிரந்தர முதல்வர்னு எழுதுறாங்கல்ல, நீ அட்லீஸ்ட் வருங்கால முதல்வர்னு கூட உன்னால்
அது எப்படி சார் அவங்க கூட்டணியில இருக்காங்க, ஸ்டாலின் முதல்வரா இருக்காரு, அப்புறம் எப்படி அவங்க வந்து வருங்கால முதல்வர்னு எழுத முடியும்?
அப்போ ஏன் நீ வந்து ஒரு தலித் வந்து நாளைக்கு வந்து முதலமைச்சர் ஆக முடியாது தமிழ்நாட்டில்னு சொல்கிற?
ம் அவரோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு.
அப்போ இது இரட்டை வாக்கு தானே இது. உனக்கு அந்த எண்ணம் இருந்தால் வருங்கால முதல்வர். இப்போ கன்சிராம் சொன்னார்,
ம் அவர் வேறு பார்வையில சொல்லியிருக்காரு, நீங்க திமுகக்கும் விசிகாக்கும் பிரச்சனையை உண்டு ஒண்ணு பாக்குறீங்க.
வெளியில் பேசுகிறவங்கெல்லாம் திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைக்கும் ஒரு பிரச்சனை இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் திமுக வந்து இன்றைக்கு வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு துரோகம் விளைவிக்குது, இவங்களை பார்க்க மாட்டேங்குது, பார்க்க மாட்டாத இடத்துல உனக்கு என்ன வேலை அப்படின்னு திருமாவளையும் திட்டுறாங்க.
ம்
யோ வந்து விடுதலை சிறுத்தைக்கு, அதாவது திமுக நம்ம மக்களுக்கு எதிராக இருக்குது, நம்ம மக்கள் மீதான அட்ராசிட்டியை திமுக கண்டுக்க மாட்டேங்குது, நீ ஏன் அங்கே இருக்கிற, திமுக மோசமான கட்சி, நமக்கு எதிரான கட்சின்னு இன்னைக்கு ஒரு பார்வை இன்னைக்கு இருக்குல்ல. அப்போ ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணணும். அப்போது திமுக நல்ல கட்சி, திமுக நினைச்சா கூட இதை செய்ய முடியாது.
ம்
நான் வந்து இதைத்தான் கேட்டுன்னு இருக்கிறேன்.
ம்
எப்படி நானும் கேட்குறேன், அவங்களும் செய்யணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் அவங்களால செய்ய முடியல. இது எப்படின்னா, ஒரு படத்தில் ஒருத்தர் மீசை வச்சுன்னு இருப்பார், பாம்பேலேருந்து கடன் கொடுத்த ஒரு பெரிய ரவுடி வந்திருக்கிறாருன்னு வடிவேலு போய் ஒரு நாலு பேரை தள்ளி நிற்க வச்சுட்டு இப்படி கையை நீட்டி மூஞ்சி கிட்ட கையை போய் பேசுவான். டேய் அண்ணன் கொன்னுறன்றாரா அப்படின்னு வெளியிலேருந்து பேசுவானுங்க. அந்தாலும் நீ சொல்லு தெய்வமே, உன் காலில் வந்து விடுறேன் அப்படின்னு கிட்ட பேசுவார். தூரம் நின்று பார்க்குறவனுக்கு ஏ அண்ணன் கையை காட்டி மிரட்டுறாரா. அந்த மாதிரி தான் இன்னைக்கு இந்த பேச்சை மேலாட்டமாக பார்க்கிறவர்கள், ஏய் அண்ணா திமுகவை மிரட்டுறாரு தெரியல, திமுக விட்டு வரப்போறாரு.
இல்ல அவர் சொல்ற விஷயமும் இருக்குல்ல, கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு முன்பாகவே தலித் மக்கள் ஒன்றிணைந்தா கிட்ட ஒரு முப்பது சதவீத வாக்குகளை கூட பெற்றுற முடியும். அந்த சதவீதம் முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து வெற்றிக்கு போதுமானதாக கூட இருக்கும். ஆனா இதையெல்லாம் முன்கூட்டியே கணிச்சுதான் அந்த மக்களை பிளந்துட்டாங்க, அந்த வாக்குகள் ஒன்றாக கன்சால்டேட் ஆகிறது கிடையாது அப்படின்னு அவர் ஆதாரப்பூர்வமா பேசுறாரு.
நான் அந்த ஆதாரத்துக்கு போகிறேன்,
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட அவங்களுக்கு அந்த வெற்றி வாய்ப்பு இலகுவா கிடைச்சவில்லையே ரெண்டு பேருக்கும்.
இருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சிலே வந்து பஞ்சாபில் அங்கே இருக்கிற பெரும்பான்மையான எஸ்சிக்களை பிரிச்சுட்டாங்க.
ம் ம் ஆமா,
இப்போ கூட சொல்கிறாங்க முப்பத்தி ரெண்டு சதவீத மக்கள் பஞ்சாபில் இருக்கிறார்கள், ஏன் பஞ்சாபில் ஒரு முதல்வராக முடியலன்னு. பஞ்சாபில் சரண்ஜித் சிங் சென்னா பஞ்சாபில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் முதல்வராக இருந்தார். அப்போ அவர் எப்படி வந்தார்? தாமோதரம் சஞ்சய் ஐயா, சஞ்சீவ் ஐயா ஆந்திர பிரதேசத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இருந்தார், அறுபதுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும். அப்புறம் ராம்சுந்தர் தாஸ் பீகாரில் எழுபத்தொம்போது வாக்கில் எழுபத்தொம்போது எண்பதில் சிஎம்மாக இருந்தார். போல பாஸ்வான் சாஸ்திரி பீகாரில் திரும்பவும் அறுபத்தெட்டுலேருந்து எழுபத்தொன்று வரைக்கும் முதல்வராக இருந்திருக்காரு. ஜெகநாத் பாண்டையா ராஜஸ்தானில் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் முதல்வராக இருந்திருக்காரு.
பகாடியா. ம்
ஆ அப்புறம் வந்து நம்ம மாயாவதி தெரியும், நாலு முறை வந்து முதல்வராக இருந்தாங்க. அப்புறம் சரண்ஜித் சிங் சென்னா, அதான் பஞ்சாப்லன்னு சொல்லிட்டேன். அப்புறம் ரெண்டாவது சுஷில்குமார் சிண்டே ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் சுஷில்குமார் சிண்டே மகாராஷ்டிராவோட சிஎம்மாக இருந்தார்.
ம்
இப்போ ஏக்நாத் சிண்டேவும் அந்த மாதிரி தான் சொல்கிறாங்கன்னு வச்சிங்களேன். அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு எட்டு பேர் வந்து இதுவரை இந்தியாவில் மாநிலங்களில் முதல்வராக இருந்திருக்கிறார்கள். பலர் வந்து துணை முதல்வராக இருந்திருக்காங்க. இதில் ஒரு சிறப்பு, இப்போ மகாராஷ்டிராலாம் ராஜஸ்தான்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் மிகப்பெரிய சாதி ஆதிக்கம் கொண்ட மாநிலங்கள்.
ம் உத்தரப்பிரதேசம் எவ்வளவு பெரிய மாநிலம், அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சனாதனம் எவ்வளோ இருக்கு, அங்கேயே மாயாவதி சாதிச்சு காட்
ஆமாம், ஓபி. அதாவது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல போனால், மகாராஷ்டிராவில் வந்து இது யூபியில் இந்த இந்த நெற்களஞ்சியம் பார்த்துருப்பீங்களா?
ம்
நெல்லை கதிரை கீழே போட்டு மாடை சுற்றி அப்படியே ரவுண்டாக வரும். அப்போ அந்த மாடு மேய்ச்சி மேய்ச்சி அந்த நெல் வந்து உதிரும், அதை எடுத்து அரைப்பாங்கன்னு வச்சுங்களேன். அப்படி வருகிற போது அந்த மாடு வந்து ஏகப்பட்ட நெல்லை தின்னுடும்.
ம் ம்
தின்னுட்டு அது செமிக்காமல் அது சாணி போடுகிற போது அந்த நெல் அப்படியே மூசு மூசாக வந்துடும். அந்த சாணியை எடுத்து அதை அலசி அதை வந்து ஷெட்யூல் மக்களுக்கு கூலியாக தருவாங்க. அது பேர் வந்து கோபர் கடை.
ம்
அதாவது நெல்லை உற்பத்தி பண்ணுறவனுக்கு கூலி வந்து மாடு தின்னு சாணத்திலேருந்து எடுக்கப்பட்ட நெல்லை தான் கோபர் கடைன்னுவாங்க. அதை தான் வந்து கூலியாக கொடுத்தாங்க. இன்னொரு உதாரணம், இந்தியாவின் துணை பிரைம் மினிஸ்டர் ஜெகஜீவன் ராம், இராணுவ அமைச்சர், அங்கே போய் சம்பூர்ண ஆனந்தான்னு ஒரு ஊப்பியோட கவிஞர், புலவர், நம்ம அங்கே திருவள்ளுவர் மாதிரி வச்சுங்களேன், அவரோட சிலையை திறக்க போகிறாரு.
ம்
அப்பொழுது அங்கிருந்த சாமியார்கள், செருப்பு இங்கே சமார் எங்கே, அவர் சமார், அவர் arunthathiyar சமூகத்தை சார்ந்தவர், செருப்பு இங்கே சமார் எங்கன்னு போராட்டம் பண்ணான். அம்பேத்கர் நாணயங்கள் இந்திய அளவில் அடிக்கப்பட்டது. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு லட்சம் நாணயங்களை மாநில மத்திய அரசு கொடுத்தது. அப்போது ஊப்பியில் ஒருத்தர் அந்த ஒரு லட்சம் நாணயத்தையும் கொண்டு போய் சபர்மதி ஆற்றுல கொட்டினாங்க.
மக்கள் கைக்கு இந்த அம்பேத்கர் போனால் தீட்டாயிடும் ஜனங்க கை அப்படின்னு.
போகாம
அப்பேற்பட்ட மாநிலத்தில் கன்சிராம் என்ற ஒரு நபர் மாயாவதி என்ற ஒரு பெண்ணை நான்கு முறை முதல்வராக்கினார். மகா ஊப்பியில் எந்த பெரியாரும் இல்லை, எந்த அண்ணாவும் இல்லை, எந்த கலைஞரும் இல்லை. அப்போ அது அங்கே எப்படி சாத்தியமாச்சு?
ம்
அப்போது இங்கே இருக்கிற இந்த சோகால்டு எங்கள் தலைவர்கள் சொல்கிறாங்க இல்லையா, இவங்கெல்லாம் ஏதாவது ஒன்றை முட்டு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் இதே ஒரு ஐம்பெரும் தலைவர்கள்லாம் கூடி தமிழ்நாட்டில் நாற்பத்தி நாலு இடங்களிலும் இந்த ரிசர்வ் தொகுதிகளில் நம்ம இயக்கம் சார்ந்தவர்கள் நிற்கணும். எவனாவது எந்த கட்சியாவது எதிர்த்து வேட்பாளரை போட்டால் அண்ணன் பூவை மூர்த்தி இருக்கார், அவர் வந்து அந்த வேட்பாளர்களை எப்படி பண்ணணுமோ அதை பண்ணிப்பார்.
ம்
அதால் இப்போது நம்ம எல்லாரும் சேர்ந்துருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற தலித் தலைமையில் கூட அதில் இருந்தார், ஆல்மோஸ்ட் இளைய பெருமாள் இருந்தார், ஆல்மோஸ்ட் எல்லா தலைவரும் சேர்ந்துருக்கோம்.
ம்
இந்த நாற்பத்தி நாலு தொகுதிகளை கைப்பற்றிட்டோம்னா நம்ம அடுத்து வர ஆட்சிக்கிட்ட டெப்டி சிஎம்மாவோ இல்லை சிஎம்மாவோ கூட நம்ம வந்து பார்கெயின் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுத்த போது அதில் ரெண்டு பேர் அதில் முரண்பட்டு வெளியேறினாங்க. முதல்ல அதில் ஒருத்தர் திருமாவளவன். நீ அப்போ ஒழுங்காக இருந்ததுன்னா, உன் கூட போன இன்னொருத்தர் ஒழுங்காக இருந்திருந்தா அன்றைக்கே அது ஒரு முன்முயற்சியாக வந்திருக்கும்.
ம்
புரிஞ்சுங்களா? அப்போது இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் தடுத்துட்டு
அந்த இரண்டு பேர் சொன்னீங்களா, அது இன்னொருத்தர் யாருன்னு சொல்லு.
இன்னொருத்தர் பாவம் இறந்துட்டார், அதெல்லாம் அவர்கள் சொல்ல வேணான்னு பார்க்குறேன். இப்போ நீங்கள் டெப்ட் அதாவது சிஎம் வந்து நம்ம ஸ்டாலின் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அவர் கொஞ்சம் இறங்கிட்டு அவர் கட்சியில் இருக்கிற ஒரு எஸ்சியை, எப்பா நீ கொஞ்ச நாளே உட்காந்துக்குப்பா, நான் ரொம்ப நாளாக எங்கள் குடும்பம் உட்காந்துங்குது அப்படின்னு நினைக்கிறாரு. இங்கே ஸ்டேட் செட்டப் போடலன்றல்ல. சரி, டெப்டி சிஎம்முக்கு என்ன பிரச்சனை? டெப்டி சிஎம் நீங்களாக பார்த்து போடுறது தானே. நீங்கள் நாலு பேர் கூட அஞ்சு பேர் கூட போட்டுக்கலாம். இப்போ எப்படி ஆந்திராவெல்லாம் போட்டாங்க அந்த மாதிரி போட்டுக்கலாம்ல, ஏன் கொஞ்சம் போட?
ம்
சரி, விடுதலை சிறுத்தை நீங்கள் கூட கேட்க வேணாம்பா. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது என்ன பண்ணுறீங்க? பொது தொகுதியும் வாங்குறீங்க. சரி, பொது தொகுதியை வாங்கி யாரை நிற்க வைக்கிறீங்க? பொது தொகுதியில் ஒரு எஸ்சியை நிற்க வைக்கணும். இப்போ ஜெயலலிதா அம்மையார் திருச்சி பாராளுமன்ற வேட்பாளராக மரியாதைக்குரிய தலித் திருமலை அவர்களை நிறுத்தினாங்க. அதே மாதிரி சென்னையில் பல்லாவரம் நகராட்சி இருந்தது. அந்த நகராட்சியில் தன்சிங்னு ஒரு paraiyar, அவர் வந்து நகராட்சி மன்ற தலைவராக இருக்கார்.
ம்
அப்புறம் வந்து இந்த தொகுதி சீரமைப்பில் பல்லாவரம் அந்த நகராட்சிக்கு உட்பட்ட பகுதி பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியாக மாறுது, அது பொது தொகுதியாக மாறுது. அந்த பொது தொகுதியில் திரும்பவும் தன்சிங் என்கிற ஒரு பட்டியல் சமூகத்தவரை நிற்க வச்சு எம்எல்ஏ வாக்கினாரு.
ஜெயிக்க வச்சிருக்காங்க, அவை தலைவராகவே அமர வச்சிருக்காங்களே.
ஆமாம், அது நம்ம தனபால் அவர்களே. அப்போது இதுதானே ஒரு பொது தொகுதியில் ஒரு ஷெட்யூல் காஸ்ட் ஆளை நிற்க வச்சு எல்லாரையும் ஓட்டு போடுங்க.
ம்
ஏ என் கட்சிக்காரன் எந்த ஜாதியாக இருந்தா அவர் ஜெயிக்க வைக்கணும் பார்த்துக்க, இல்லைன்னா உன்னை தொலைச்சிருவேன் அப்படிங்கிறது தான் சாதியை வந்து மழுங்கடிக்கிற வேலை. நீ பொது தொகுதி வாங்குவியா? பொது தொகுதியில் இன்னொரு பொதுவான ஆளை நிற்க வைப்பான். ஏய் பொது தொகுதியில் எல்லாமே பொதுவான ஆள் தானப்பா, அதில் ஒரு sc நின்று அதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தீங்கன்னா நீ நல்ல ஆளுன்னு சொல்லலாம். நீ நாலு எம்எல்ஏ வச்சுருக்க, இப்போ ரெண்டு பேர் வந்து அதில் வந்து ஒருத்தர் பாய், ஒருத்தர் வன்னியர். அப்போ பாய் இப்போ நம்ம விஷயத்தை பேச பேசுவதற்கான வாய்ப்பு இல்லைல்ல, அதே மாதிரி வன்னியர் தானே. இப்போ அதே நம்மால் நீ நாலு பேர் போட்டுருந்துன்னு வச்சுக்க, நாலு பேர் நம்ம சட்டையை பிடிச்சி கொடுக்கல, ஏய் என்ன பிடுங்கி இருந்தா நம்ம காசில் வந்து நூற்றி இருபது கோடி ரூபாய் கக்கூஸ் கட்டுறதுக்கு வந்து ஆதிராவிட நலப்பள்ளிகளை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து செய்கிறதுக்கு அலோகேட் பண்ணி அதை ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணி நூற்றி பதினெட்டு கோடியை வந்து திருப்பி அனுப்புகிறான். நீ என்ன பிடுங்கிறதுக்கு எங்கள் எஸ்சின் பேரில் ஓட்டை வாங்கிட்டு அங்கே போய் என்ன பண்ணுற அப்படின்னு நம்ம எம்எல்ஏவை கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பொதுவான எம்எல்ஏக்கள் பொதுவாக நிறைய பேர் இருக்கான்ல, நாற்பத்தி நாலை தவிர்த்து மிச்சம் அந்த ரிமைனிங் எல்லாருமே வந்து பொதுவானதால தான். பொதுவானவன் என்ன பேசுவான்? நமக்காக பேசிடுவாங்களா சொல்லுங்கள்? இல்லை, அப்படி பேசியிருந்தா இந்த இரநூத்தி நூற்றி பதினெட்டு கோடி ரிட்டர்ன் ஆனதை எத்தனை கம்யூனிஸ்டுகள் பேசியிருக்கணும்? நீங்கள் மற்ற கட்சிக்காரனை விடுங்க, ஒன்று செல்வம் வந்து நம்ம உங்கள் கம்யூனிட்டி தானே, அவரை கூட விடுங்க, காங்கிரஸ் கட்சிக்காரனை கூட விடுங்க, நம்ம கம்யூனிஸ்ட்டை விடுங்க, இது மற்ற திமுக அதிமுக விடுங்க, கம்யூனிஸ்டுக்காரன் பேசணும்ல. இப்போ இவங்க சப்ளான் பணத்தை எடுத்து மகளிர் அந்த உரிமை தொகை கொடுக்குறாங்க, சப்ளான் பணத்தை எடுத்து ரேஷன் பொருளுக்கு வந்து அரிசி வாங்குறதுக்கு அதை யூஸ் பண்ணுறாங்க. இதையெல்லாம் அவங்க கேட்கணும்ல. ஏன் இந்த சப்ளானுங்கிறது வந்து இது வந்து இந்த சமூகத்தில் ஒரு இன்பேலன்ஸ் இருக்குது, அந்த இன்பேலன்ஸை சரி பண்ணுறதுக்காக தான் சப்ளானு. அப்போது நீ இந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணுறன்னா அப்போ இந்த இன்பேலன்ஸ் ஏற்றத்தாழ்வு மேலும் கீழுமான இந்த நிலை அப்படியே இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கணுமா? கேட்கலையா? கேட்கல. அப்போது இதை யார் கேட்கணும்? நம்ம சம்மந்தப்பட்ட ஆட்கள் கேட்கணுன்றதுக்காக தானே நம்ம நம்ம ஆள் அனுப்பணும். அப்போ நீ அதில் ஒரு ரெண்டு பொது ஆள் அனுப்பிச்சிட்டு, ஒரு ரெண்டு ஆள் இந்த ஆள் அனுப்பிச்சிட்டு, அப்புறம் வந்து நீங்கள் கே வந்து நாங்கள் வந்து சிஎம் ஆக போகிறோம் அப்படின்னா எப்படி?
சரி, இப்போ இப்போ
நீ நாலு பேரை வந்து எம்எல்ஏ நீ ஆள் அனுப்பிச்சதுன்னு வச்சுக்க, இங்கே பாரு எங்கள் சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம் வரணும், குறைஞ்சது எங்கள் நாலு பேரில் ஒருத்தரை வந்து டெப்டி சிஎம் ஆக்குங்க.
ஓகே, இந்த திருமாவளவன் அவருடைய கருத்துக்கு விமர்சனங்கள் வந்திருக்கு. seeman பேசியிருக்காரு, அண்ணாமலை பேசியிருக்காரு, anbumani பேசியிருக்காரு. seeman அதை கருத்தை வரவேற்கிறேன், ஆனால் நீங்கள் அந்த கூட்டணியில இருந்து கொண்டு நான் திமுக நம்புறேன்னு சொல்கிறத நான் வந்து ஏற்றுக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ணனுக்கு வேற வழி இல்லை அப்படிங்கிறதெல்லாம் அவர் வந்து ஓப்பனாக பேசினார். அண்ணாமலை சொல்லியிருக்காரு, இல்லை அந்த வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வாய்ப்பு இருக்கிறதா?
இல்லை நாளைக்கு மேபி வந்து இப்போ இன்றைக்கி பாமக அறி அறிவிச்சாங்கல்ல, anbumani ramadoss அவர்கள் அறிவிச்சிருக்கார்ல, அது மாதிரி நாளைக்கு bjp கூட சொல்லலாம்ல, நாங்கள் தமிழகத்தில் ஆட்சி புரிந்தால் ஒரு முதல் ரெண்டரை வருஷம் ஒரு sc யா, அடுத்த ரெண்டரை வருஷம் நாங்கயா, வேறு யாரோ ஒருத்தரையா அப்படின்னு கூட அறிவிக்கலாம்ல.
ம் ம் இல்லை, அது எப்படி நாடாளுமன்றத்தில் பாஜகவினுடைய அமைச்சரவையில் ஒரு இஸ்லாமியர் கூட இல்லை, இந்த விஷயத்தை மட்டும் அவங்க கிட்ட எப்படி எதிர்பார்க்கறது?
இல்லை நீங்கள் அவங்களுக்கு இல்லைன்றதுக்காக
அதிகாரமிக்க பதவிகள்ல எங்கேயுமே உட்கார வைக்கலையே, குடியரசுத் தலைவராக இருக்காங்க, பட் அவங்களுக்கான அதிகாரங்களை நம்ம பாஜக தானே நிர்ணயிக்குது.
அவங்களுக்கு ஏங்க அவங்களுக்கு இல்லைன்றதுக்காக எங்களுக்கு இல்லைன்னு ஆகிடுமா? நாங்கள் இங்கே இருபது சதவீதங்க, நீங்கள் ஓட்டை வச்சு கணக்கு பண்ணுங்கள், சாதியை வச்சு கணக்கு பண்ணாதீங்க.
ம்
இருபது சதவீத ஓட்டு, இந்த இருபது சதவீதம் சாலிடாக ஒரு பக்கம் போகுதுன்னு வச்சுங்க, எங்களை மீறி எந்த கும்பனாலும் இங்கே ஜெயிக்க முடியாது.
ம் ம்
அப்போது ஒரு நல்வாய்ப்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இங்கே உங்களை முதல்வராக்கிறோம்பா அப்படின்னா அட்லீஸ்ட் இந்த இருபது சதவீதத்தில் ஒரு பதினஞ்சு சதவீத ஓட்டாவது வருவதற்கான வாய்ப்பு இருக்கும்ல. ஏ ஒரு சான்ஸ்பா, நம்மால் ஒருத்தன் வந்து சிஎம் ஆகிறான், நம்பா என்ன தான் அவனும் பண்ணுறான்னு பார்ப்போம்.
ம்
இத்தனை தடவை நம்ம வந்து இத்தனை ஆண்டுகள் ஓட்டு போட்டிருக்கோம், ஒன்றும் இங்கே நடக்கலை. இன்னமும் பீத்தண்ணியை குடிக்கிறோம், மலத்தை சாப்பிட்றோம், மூர்த்தத்தை குடிக்கிறோம், அட்ராசிட்டியில் நம்ம மூன்றாவது இடம் தமிழ்நாடுன்னு இருக்குல்ல. சரி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஓட்டை போட்டு தான் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு முடிவு இந்த மக்கள்கிட்ட வந்துடுச்சுன்னு வச்சுங்க, அதற்கான வாய்ப்பு இருக்கும்ல.
ஓகே. அமைச்சரவையிலையும் இவங்க சட்டமன்றத்துலேயும் சரி முக்கியமான துறைகளை கொடுக்கறதே இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தும் பேசப்படுது. இது தொடர்பாக திருமாவளவன் அவர்கள் வந்து இது வரைக்கும் எதுவுமே பேசலை அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. இதை எப்படி பார்க்க? ஏன் இந்த அறநிலைத்துறை இருக்கு, ஏன் முக்கிய நிதித்துறைகள் இருக்கு, எல்லா துறைகளுமே முக்கிய துறைகள் எல்லாமே வந்து திமுக வசம் தானே இருக்கு.
ஏங்க அவர் பேச மாட்டாருங்க, பேச மாட்டாருங்க. நீங்கள் திமுகவில் இருக்கிற எம்எல்ஏக்கள் திமுக சட்டமன்றத்தில் திமுக கட்சி கொறடாவை மீறி பேசிட முடியுமா? அவங்க வந்து நேரடியான திமுக, இவர் வந்து திமுக போல மறைமுக திமுக, மறைமுக திமுகன்னு சொல்ல முடியாது, திமுகவை சார்ந்து இருக்கிறவர்ல. அப்போ திமுகவை பகைச்சு கொண்டு இவர் எப்படி பேச முடியும்?
சரி, கடைசியா ஒரு கேள்வி. இந்த விஷயத்த திருமாவளவன் ஓகே ம்
நான் இதில் கூடுதலாக ஒன்று சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் நம்ம திருப்பதி தேவஸ்தானம் கோயில் இருக்குல்ல, அதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் எஸ்சிக்கள் உள்ளே போக முடியாது.
ம் ம்
அதில் நம்ம இங்கே ஓமந்தூர் ரெட்டியார் சிஎம்மாக இருந்தார். அப்போ என்ன பண்ணுறாரு, குலசேகரன் ஒரு திண்டிவனம் எம்எல்ஏ sc paraiyar, அவரை கொண்டு போய் ஐயோ கோயிலுக்குள்ளே விட மாட்டேறீங்களா அப்படின்னு திருப்பதி தேவஸ்தானத்துக்கு அறங்காவலராக போட்டார். அப்போ அறங்காவலர் என்ன பண்ணுவார்? அவர் தான் முதல்ல சாமியை தொடணும், அவருக்கு தான் முதல் மரியாதை. அதுதான் வந்து சாதி ஒழிப்பு இல்லை சாதியை மழுங்கடிக்கிற வேலை. இப்போது பல கோயில்களில் எஸ்சிக்கள் உள்ளே போக முடியல, எதாச்சும் உண்மை.
ம்
அதாவது இந்து சமய அறநிலைத்துறை கோயிலில் கூட sc உள்ளே போனால் பிரச்சனை வருது இல்லை, கோயிலை மூடி சீலை வச்சிடுறாங்கல்ல.
கோயிலை மூடிடுவாங்க.
நீ நம்ம சேகர் பாபுக்கு பதிலாக சேகர் பாபுக்கு வேறு எதுனா ஒரு அவருக்கு இந்த சரியாக கொடுக்க போனால் போலீஸ் துறையை கொடுக்கலாம், இல்லை சட்டத்துறையை கொடுக்கலாம். ஏன்னா நல்ல விஷயங்கள்லாம் பல செய்கிறாருல்ல, அந்த மாதிரி கொடுத்துட்டு இந்து அறநிலைத்துறை அமைச்சராக ஒரு எஸ்சியை போடு, ஒரு பறையரையோ இல்லை ஒரு தேவேந்திர குல வேளாளரையோ இல்லை ஒரு சக்கிலியரில் கூட போடுப்பா. ஆ ஆனால் நிறைய இடத்துல paraiyar போனால் தான் பிரச்சனை வருது. ஒரு பறையரை வந்து கொஞ்ச நாள் போடு எந்த கோயிலில். அப்போ எல்லா கோயில்லையும் இந்த ஆளை போடுற ஆளை பரிவட்டம் கட்டி உள்ளே கொண்டு போகணும்ல, செஞ்சு காட்டு.
கண்டிப்பா. ம்
ஏங்க தமிழகத்தில் ரெண்டு தீண்டாமை இருந்ததுங்க. ஒன்று வந்து தொட்டா தீட்டு, ஒன்று பார்த்தா தீட்டுங்க. தொட்டா தீட்டு sc, பார்த்தா தீட்டு இன்றைக்கு இருக்கிற நாடார்கள்.
ம்
அப்பேற்பட்ட நாடார் சமூகத்திலிருந்து ஒரு காமராசரை காங்கிரஸ் கட்சி முதல்வராக்குது. இப்போ காங்கிரஸ் கட்சி கெட்டு போச்சுன்னு வச்சுங்க, இப்போ யார் முதல்வராங்களோ அவங்க தான் நல்லவங்கன்றாங்க. அந்த கண்டிஷனுக்கு காங்கிரஸ் வந்துருச்சு. ஆக்கின உடனே அவர் கக்கனை வந்து போலீஸ் துறை அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர், விவசாயத்துறை அமைச்சர், பல்வேறு முக்கியமான துறைகளை கக்கன்கிட்ட கொடுத்தார்.
ம்
அந்த மாதிரி கொடுங்களேன் பாப்பா. நீங்கள் முதல்ல சிஎம் ஆகிறதுக்கு ஸ்டேட் விட மாட்டேங்குது, டெப்டி சிஎம் ஆகிறதுக்கு உங்கள் கட்சி விட மாட்டேங்குது. அப்படின்ற போது அமைச்சர் ஆகிறதுக்கு யார் விடணும்?
ம்
அது நீங்கள் முடிவு பண்ணால் போதும்ல. கொஞ்சம் மாற்றுங்க பார்ப்போம். நீங்கள் சமூக நீதி கட்சியை நாங்கள் ஒத்துக்கிறோம்.
முதலமைச்சரின் தனிப்பட்ட விருப்பம்தான். இந்த விஷயங்கள்லாம் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மரணத்திற்கு பிறகு மிக பெரும் பேசுபொருளாகி இருக்கிறது. ஏன்னா அவர் ஆம்ஸ்ட்ராங்னா யாருன்னே பலருக்கு தெரியாது, அதுதான் உண்மை. அவருடைய மரணத்திற்கு பிறகுதான் அவர் எந்த கட்சி சார்பாக இருக்காரு, யார் அவர், என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, இதெல்லாமே வந்து வெளியில வந்துச்சு. அவருடைய பழைய காணொளிகள் வெளியில வந்த பிறகு அதுல வந்து திருமா அவர்கள் குறித்து நிறைய பேசியிருக்காரு. எனக்கு வருத்தமாகவும் இருக்கு, அதே சமயத்துல கோபமாகவும் பேசியிருக்காரு. ஏன் ரெண்டு சீட்டுக்காக போய் நிக்கணும் அப்படின்னு மேடையிலேயே பேசியிருக்காரு. அது பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்களை பேசியிருக்காரு. இரு திராவிட கட்சிகளுக்கும் எதிராக தான் பேசியிருக்காரு. அப்புறமே இந்த விஷயம் பேசுபொருளாகி இருக்கு. ரஞ்சித் அவர்களும் இது தொடர்பாக விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. பிரச்சனையும் வெடிச்சது விசிகாக்கும் ரஞ்சித்துக்கும். ஆஹ் இவ்வளவு பேசுபொருள் ஆகியிருக்கு. இன்னைக்கு திருமாவும் பேசியிருக்காரு, இவ்வளவு விமர்சனங்களும் வந்திருக்கு. ஆனா இரு திராவிட கட்சிகளிடமிருந்து எந்த கருத்துக்களும் வரலையே, இதை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அந்த ஆம்ஸ்ட்ராங்க்கும் ஒரு திருமாவளவனுக்குள்ள வித்தியாசம். அதில் தான் ஆம்ஸ்ட்ராங் செத்தார். அதில் தான் திருமாவளவன் ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏன்னு இருக்கிறாரு, சஃபிசிகேட்டாக இருக்கார். அதுதான் ரெண்டு பேரும் பேசின அரசியலுக்கான நெட் ரிசல்ட்.
ம்
அது வந்து திருமாவளவனுக்கு நல்லா தெரியும். அதால் அவர் இன்னமும் பல ஆண்டுகள் எம்பியாக இருப்பார். ஒரு ரெண்டு மூணு பேர் எம்எல்ஏ போவாங்க, அது தொடரும். ஏன் திராவிட கட்சிகள் இதற்கு மாற்றா பேசலை அப்படின்னா, இங்கே இந்த ஷெட்யூல் மக்கள் இருக்கும்ல, sc மக்கள் ஒரு திரட்டப்பட்ட சக்தியாக இல்லை. நீங்கள் சி இன்றைக்கி நாம் வந்து இப்போ இப்போ இந்த காணொலியில் நாம் வந்து திமுகவின் செயல்பாடுகளை குறை சொல்கிறோம். இந்த காணொலி கீழே வந்து கமெண்ட் போகிறவங்களாம் யாருன்னு பார்த்தா விடுதலை சிறுத்தைகள் ஐடி விங்கன்னு வச்சுருக்கானோ அவனுங்க வந்து தான் அசிங்க அசிங்கமாக திமுக, அதாவது பெத்த ஆத்தால திட்டினா கூட இவங்களுக்கு கோவம் வராது. இந்த சைடு பக்கத்து வீட்டு ஆத்தாவை திட்டினேன்னு வச்சுக்க, எப்பா எங்கள் ஆத்தா அவ இப்படி அப்படி அப்படி அவங்க ஆத்தா அப்படி இப்படின்னு இன்றைக்கி பேசுகிற நிலைக்கு இவங்க ஆளாயிட்டாங்கல்ல, அதுதான் காரணம். ஒட்டுமொத்தமாக இந்த சமூக மக்களும் ஏதாவது ஒரு கட்சி பின்னாடி ஓட்டுறதுக்கு தான் நிற்கிறாங்களே. அதை நம்ம வந்து பொத்தாம் பொதுவாக அந்த மக்கள் மீதும் குறை சொல்ல முடியாது. அது வந்து ஆளுமைக்கு வர தலைவர்கள் மீதும் குறை இருக்குது. இது ரெண்டுமே ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்தது. மக்கள் தெளிவாக இருந்து கேள்வி கேட்பாங்க, என்னண்ணா இந்த மாதிரிலாம் நடக்குது, என்னண்ணா இப்படி இப்படி நீங்கள் ஒன்றும் கேட்கக்கூடாதா அப்படின்ற ஒரு பயம் இருந்தால் இவர்கள் அங்கே போய் கேட்பாங்க. அப்போது இந்த அவேர்னஸ் நம்மக்கிட்டையும் இல்லை, நம்மளை வந்து கடந்து நம்மை நாம் நிலைநிறுத்திக்கணுன்ற எண்ணம் இங்கே மேலோங்கி இருக்குது. அவனுக்கு மேலோங்கி இருக்க தான் செய்யும். ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி ஆனால் நாலு போலீஸு, நாலு வண்டி, நாலு காசு, மாதம் மாதம் காசு, அது இதுன்னு வரும்னு அவங்க நினைப்பாங்க. ஆனால் மக்கள் நம்மளால் தானே இவர் வந்திருக்காரு, நமக்கானவர் தானே இவர் அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்காத வரை இது இப்படி தான் இருக்கும்.
நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க. மீண்டும் சந்திக்கலாம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.